வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Ukraine இல் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட அமெரிக்க தயாரிப்பு F-16 விமானங்கள் உக்ரைனுக்குள் போய் சேர்ந்து விட்டன. கடந்த இரு தினங்களுக்குள் Ukraine வான் பகுதியில் அந்த விமானங்கள் பறக்கவும் தொடங்கிவிட்டன. Ukraine இன் கைகளில் முதல் தொகுதி F-16 விமானங்கள் இருப்பதாக கருதப்பட்ட நிலையில் அந்த வேகமான ஜெட் விமானங்களில் பொருத்தி இயக்கப்பட்ட AIM-9X உட்பட அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை அமெரிக்கா அனுப்புவதாக கூறப்படுகிறது. Ukraine நீண்ட காலமாக கோரிக்கைகளை விடுத்த AIM-9X ஏவுகணைகள் சைட் விண்டர் ஏவுகணைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனமான ரேதியோனால் தயாரிக்கப்பட்ட குறுகிய தூர வீச்சு கொண்ட ஆயுதங்கள். அவை விமானம் மற்றும் தரை அடிப்படையிலான அமைப்புகளில் இருந்து ஏவப்படலாம். AIM-9X ஏவுகணைகள் F-16 விமானங்களில் மட்டுமின்றி அமெரிக்க விமானப்படையின் ஐந்தாவது தலைமுறை விமானங்களான F-22 மற்றும் F-35 உட்பட பல ஜெட் விமானங்களில் பொருத்தப்படும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள். Ukraine உக்கு கொடுக்கப்பட்ட F-16 தொகுப்பில் உள்ள மற்ற ஏவுகணைகளில் AGM-88 HARM வானிலிருந்து தரை இலக்குகளை நோக்கி ஏவப்படும் ஏவுகணை மற்றும் JDAM எனப்படும் கூட்டு நேரடி தாக்குதல் வெடிமருந்து கருவிகளின் நீண்ட தூர பதிப்புகளும் உள்ளன. இவை ஊமை குண்டுகள் என்று பொதுவாக அறியப்பட்ட வழிகாட்டப்படாத குண்டுகளை துல்லியமான வழிகாட்டப்பட்ட குண்டுகளாக மாற்றும் சாதனங்கள். இந்த தொகுப்பில் மேலும் மேம்பட்ட நடுத்தர தூர விமான ஏவுகணைகள் ஆம்ராம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவை Ukraine உக்குள் ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளிலும் Russia வுக்கு உள்ளே உள்ள இலக்குகளையும் தாக்க உகந்த ஆயுதங்கள். இந்த ஏவுகணை Ukraine ஆல் எங்கு பயன்படுத்தப்படும் என்ற கேள்விக்கு பதில் கூறிய பென்டகன் செய்தி தொடர்பாளர், இந்த ஆயுதங்களை எந்த இலக்குகளில் பயன்படுத்துவது என்பது உக்ரைனிய இராணுவத்தின் முடிவு என்பதால் நீங்கள் அவர்களை தான் கேட்க வேண்டும் என்று கூறுவதுடன் நிறுத்திக் கொண்டார். அதாவது Russia வுக்கு உள்ளே உள்ள இலக்குகள் மீது பயன்படுத்தப்படுமா என்று கூறுவதை தவிர்த்து கொண்டார். ஆனால் பென்டகன் செய்தி தொடர்பாளர் நேற்று அமெரிக்க பாதுகாப்பு துறையினால் வெளியிடப்பட்ட புதிய இராணுவ உதவி பொதியை சுட்டிக்காட்டினார். இது Ukraine உக்கு வான் பாதுகாப்பு, இடைமறிப்பு ஏவுகணைகள் மற்றும் டேங்க் எதிர்ப்பு ஆயுதங்கள் உட்பட முக்கிய திறன்களை வழங்க $200 மில்லியன் ஒதுக்கியது. பென்டகன் இந்த வாரம் Ukraine இன் நீண்டகால தேவைகளுக்காக $1.5 பில்லியன் நிதியுதவியை அறிவித்தது. இங்கு குறிப்பிடத்தக்க தொகுப்புகள் நசாம்ஸ் என்று அழைக்கப்படும் தேசிய மேம்பட்ட மேற்பரப்பிலிருந்து ஏவப்படும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், பிற குறுகிய மற்றும் நடுத்தர தூர வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் மற்றும் குறிப்பிடப்படாத துல்லியமான விமான ஆயுதங்கள் உள்ளன. AIM-9X ஏவுகணைகள் குறுகிய தூர வான் பாதுகாப்பு திறன்களை வழங்க நசாம்ஸிலிருந்தும் ஏவப்படலாம். AIM-9X மற்றும் அம்ராம் ஏவுகணைகளுக்கு வேறு ஒரு உபயோகமும் உண்டு.
ரஷ்ய தந்திரோபாய ஜெட் விமானங்களுடன் புதிதாக நன்கொடை அளிக்கப்பட்ட ஜெட் விமானங்கள் எந்த ஒரு குறுகிய தூர துரத்தல் போர்களிலும் Ukraine இன் F-16 விமானங்களை மேம்படுத்தும். அப்படியான விமான துரத்தல்களை நாம் Ukraine போரில் பார்ப்பது சந்தேகமே. காரணம், Ukraine மற்றும் Russia ஆகிய இரண்டும் தங்கள் விமானங்களை முன்னணியில் இருந்து வெகு தொலைவில் வைத்திருக்கின்றன. இப்படி இருதரப்பு விமானங்களும் விலகி இருப்பதால் வான் துரத்தல் போர் Ukraine இல் அரிதாகவே காணப்படுகிறது. அதற்கு பதிலாக AIM-9X ஏவுகணைகளை உக்ரைனிய நகரங்களுக்கு செல்லும் ரஷ்ய குரூஸ் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த பயன்படுத்த முடியும். ஏவுகணை மற்றும் ஆளற்ற விமான தாக்குதல்கள் மூலம் உக்ரைனிய குடியேற்றங்கள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பை Russia தாக்கியுள்ளது. அதற்காக Ukraine அதன் மேற்கத்திய ஆதரவாளர்களிடம் அதிக வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் இடைமறிக்கும் ஏவுகணைகளை கோரி பலமுறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதற்கு AIM-9X ஏவுகணைகளை பயன்படுத்தலாம். மேற்கத்திய நாடுகளின் நன்கொடையான F-16 போர் விமானங்களும் Ukraine இன் வான் பாதுகாப்பை பராமரிக்க உதவும் என்று Ukraine அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லொஹீட் மார்டின் தயாரிப்பான போர் விமானங்களில் முதன்மையானது Ukraine உக்கு வந்துவிட்டதாக நேற்று வியாழக்கிழமை ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. பிரிட்டிஷ் செய்தித்தாள் தி டெலிகிராஃப் நேற்று Ukraine விமானப்படை தமது F-16 விமானங்களை வான் பாதுகாப்பு சொத்தாக மட்டுமே பயன்படுத்தியதாக தகவல் வெளியிட்டது. லித்துவானியாவின் வெளியுறவு அமைச்சர் கேப்ரியலியஸ் லேண்ட்ஸ்பெர்கிஸ் முதல் தொகுதி F-16 jet விமானங்களின் விநியோகத்தை உறுதிப்படுத்தினார். இருப்பினும் Ukraine இல் இருந்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. நெதர்லாந்தில் Ukraine உக்கு 6 ஜெட் விமானங்கள் வழங்கப்பட்டுள்ளன. டென்மார்க் நன்கொடையாக வழங்கும் விமானங்கள் விரைவில் பின்பற்றப்படும் என்று London இல் the times செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. நியூஸ் வீக் கோரிக்கையினை தொடர்ந்து டேனிஸ் பாதுகாப்பு அமைச்சு கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. டென்மார்க், நோர்வே மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளுடனான சர்வதேச கூட்டணியில் ஒரு பகுதியாக Ukraine உக்கு மேம்பட்ட போர் விமானங்களை வழங்க நெதர்லாண்ட்ஸ் மொத்தம் 24 F-16 விமானங்களை Ukraine உக்கு உறுதியளித்துள்ளது. Ukraine 19 F-16 விமானங்களை டென்மார்க்கிடமிருந்து பெறும். அதிகாரிகள் மற்றும் வல்லுநர்கள் F-16 விமானங்கள் Ukraine உக்கு ஊக்கமளிப்பதாக வர்ணித்துள்ளனர். ஆனால் அவற்றின் உடனடி வான் தாக்குதல் பயன்பாடு எப்போது முழுமையாக தொடங்கும் என்று யாராலும் இப்போது கூற முடியாதுள்ளது.